ஜோதிடம் என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கன்னிராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் மூன்று முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வேலா என் ஜோதிடம் பழிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன் தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சி ஆவார் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல மூன்று முறை ஆகிறார் இது வந்து அதிசார பயிற்சி அப்படி

நன்மை சந்தான யோகத்தையும் தரக்கூடியவர் மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பு குருவின் பார்வைக்கும் உண்டுங்க முழுமையான சுப கிரகமாக திகழ்பவர் குரு பகவான் ஒரு ஜாதகத்துல எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் குரு பார்வை இருந்தால் கெடு பலன்கள் குறைந்து நட்பலன்கள் அதிகமாகும் எனவேதான் ஜோதிட சாஸ்திரத்துல குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றாங்க இருக்கும் இடத்தை விட ஒரு ஜாதகத்தில் குரு பார்க்கும் இடத்துக்கே பலன் அதிகம் சரிங்களா ஒரு ஜாதகத்துல குழந்தைகளின் நிறைய அறிய முடியும் என்பதால் இவரை புத்திர காரகன் அப்படின்னு சொல்றாங்க மனிதனின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி என்பதால் தனக்காரகன் சொல்றாங்க நவ கிரகங்கள்ல ஒருவராக இருக்கும் குரு பகவான் என்னும் பிரகஸ்பதி நான்கு வேதங்கள் அறுபத்தி நாலு கலைகள் ஆகியவற்றை அறிந்தவராகவும் தேவர்களின் குருவாகவும் போற்றப்படுகிறார் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்த நவகிரக அந்தஸ்து பெற்றதால் குரு பகவானை ராஜ கிரகம் அப்படின்னு சொல்றோங்க ஒருவரின் வாழ்வில் மங்கள காரியங்கள் நடைபெற வேண்டும் கல்வியில சிறந்து விளங்க வேண்டும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் அப்படின்னா ஜாதகத்துல குரு வந்து பலம் பெற்று நல்ல நிலையில இருக்க வேண்டும் குரு பகவானின் அருளை பெற வேண்டும் என்பவர்கள் வியாழக்கிழமைகள்ல முழு பக்தியுடன் வழிபட்டால் குருவருள் மட்டும் இல்லாமல் திருவருளும் கிடைக்கும் குருவின் அருளை பெறுவதற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவான் மட்டுமின்றி மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்ய வேண்டும் குரு பகவான் இருக்கும் இடத்தை விட குரு பார்வைக்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க ஜோதிடத்துல எனவே எப்பொழுதுமே எல்லா ராசிகளுக்கும் குரு பேச்சி சாதகமற்ற நிலையில் இருந்தால் கூட குருவின் பார்வையால் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அந்த வகையில ராசிக்கு குரு அதிசார பேச்சு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம் காரங்க நல்லது கெட்டத முழுசா தெரிஞ்சவங்க புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்ப உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்புதான் ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறமா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனாலதான் கண்ணீராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்து புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறுச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகு அளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க இதனால பாக்குறவங்க எல்லாருமே கண்ணி ராசியா இவங்களுக்கு என்ன பா சூப்பரா இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போற்றுவாங்க ஆனா மறுபடியும் அவங்க திரும்பி வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு தான் நீங்க கண்ணிராசிக்காரங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்க கூடியவங்க நீங்க கடந்த காலகட்டங்கள்ல தன்னுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கண்ணிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்ன வந்து உன் கூடையே கூட்டிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழும் எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது என்னோட வாழ்க்கை நிலை மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க கண்ணிராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் முக்காவாசி கண்ணிராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல்ல உங்க வாழ்க்கையில பிரச்சனையோ கஷ்டமோ வந்துகிட்டு தாங்க இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மக்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இந்த மார்ச் மாதத்திலிருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டக சனி அப்படிங்கிறது சிம்ம ராசியிலிருந்து உங்களுக்கு வந்துருச்சுங்க கண்டக சனியோட தாக்கம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருந்தாலுமே கூட உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஐந்து மாதங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து இத்தனை நாட்கள உங்களுக்கு மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார் இனி முழுவதுமாகவே பிளஸ் ஆக செயல்பட போறார் இதன் மூலமா நல்ல ஒரு வாழ்க்கை முறையும் நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருக்குது சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து சஞ்சாரம் பண்ணிட்டாருங்க இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குமே நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதை குறிப்பாக பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு தான் அந்த கிரக மாற்றங்கள் மூலமாக முழு பலன்களும் முழுவதுமாகவே கிடைக்க போகுது அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியோட பலன்கள் மட்டும் உங்களுக்கு கிடைக்காம இருந்தது இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாகவும் குரு பயிற்சியோட பலன்களும் பலன்களும் குருவுடைய அதிசார பேச்சுட பலன்களும் முழுமையாக கிடைக்கிறதுனால கன்னிராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்கு நல்ல ஒரு ராஜ்யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது உங்க வாழ்க்கையில கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்ருக்க சாமி வாய்தா மேலே வாய்தா போயிட்டுருக்கு கேஸ் பார்த்திங்கன்னா போட்டு அஞ்சு வருஷம் ஆகுது பத்து வருஷம் ஆகுது பதினஞ்சு வருஷம் ஆகுது வக்கீலுக்கு தான் லட்ச லட்சமாக செலவு பண்ணிகிட்டு தீர்ப்பே எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது கேசே முடிய மாட்டேங்குது அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருப்பீங்க வரக்கூடிய நாட்கள்ல விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரப்போகுது சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்துருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சுருப்பீங்க ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கறத நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே இந்த கம்பெனி கொடுத்துருக்கும் ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரம் ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்கும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சற்றுவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலை ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தரும் கடந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே அதிகமாக செஞ்சிருப்பீங்க அதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் கன்னிராசி ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டு கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை இழந்த கண்ணிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களா ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களா இல்ல நம்ம கேரக்டர் தப்பா பேசிடுவாங்களா அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும் போது ஒரு சிங்கிள் பேரண்டா இந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே கண்ணிராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே டிவோர்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான அதிகமான யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு கன்னி ராசிக்காரங்க தான் தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க ஏன்னா ராசினாவே அது அப்படிங்கிற ஒரு நேம் எல்லாம் முன்னாடி ஒரு காலகட்டங்கள் இருந்தது ஆனால் ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தலைகளா மாறி போச்சு நல்லா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு சண்டை சச்சரம் மூலமா அந்த ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் சரிங்களா ஆனால் இப்போ இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க இல்லை கேஸ்ட் வேறையாக இருக்குது நல்ல வசதி இல்லை நல்ல வேலை இல்லை ஏதோ ரீசன் சொல்லி பெற்றோர்களும் தட்டி கழிச்சிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்திழும்பீங்க சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்க குடும்பத்துல கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க இதெல்லாம் நம்ம குடும்பத்துல ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியலையே சொந்தக்காரங்க வீட்டில் எவ்வளவு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க குடும்பத்துல திருமணம் சீமந்தம் புதி புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து உங்க குடும்பத்துல நடக்க போகுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் கன்னிராசிக்காரங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க அடியெடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய வரக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு நல்ல ஒரு ராஜ்யோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே கன்னிராசிக்கு பார்க்கப்படுதுங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியா இருக்க போகுது உங்க குடும்ப உறவுகளும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது குறிப்பா பாத்தீங்கன்னா உங்க குடும்ப உறவுகளுக்குள்ளே நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே இந்த பொருளாதார விஷயமா அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக இவர்களிடமிருந்து ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும் போது நீங்கள் அந்த பிரச்சனையும் பண்ணாமல் உடனடியாக அவர்களிடமிருந்து விலகி இருப்பது கன்னிராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ரொம்பவே நல்லதுங்க பணி இடத்துல உங்கள் செல்வாக்கு உயரும் அதே சமயம் பொறுப்புகளில் முழு கவனம் முக்கியம்ங்க உங்கள் தனிப்பட்ட பணிகள் எதையும் பிறரை நம்பி ஒப்படைக்க வேண்டாம் அதிகாரிகள் ஆதரவு அதிகரிக்கும் சக ஊழியர்கள் எவரையும் உதாசனப்படுத்த வேண்டாம் வீட்டில் நிம்மதி நிலவத் தொடங்கும் அது நிலைக்க உங்கள் வார்த்தைகளில் நிதானமும் செயல்களில் விட்டு கொடுத்தலும் அவசியம் மூன்றாம் நபர் முன்னிலையில் குடும்ப உறுப்பினர்கள் எவரையும் அலட்சியப்படுத்த வேண்டாம் வாகனம் வீடு மாற்ற வாய்ப்புண்டு பெற்றோருடைய கட்டாயத்தாலும் சட்டம் புறம்புக்கு ஏற்ற மாதிரி புதிய அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் பெருமைகள் நிலைக்கும் அதே சமயம் உடனிருப்போர் சூழ்ச்சியால் நீங்கள் தலைகுனிய நேரிடலாம் கவனம் முக்கியம் அரசு துறையினர் அலுவலகம் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள் மேலிட அனுமதியின்றி நகல் எடுக்கவோ பிறடம் பகிரவோ வேண்டாம் கலைஞர்கள் சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் முயற்சிக்கு ஏற்ப வர தொடங்கும் மாணவர்களுக்கு தினமும் அதிகாலையில் இருந்து படிப்பது நல்லது அயல்நாட்டு நாட்டு கல்வியில அவசரம் வேண்டாம் உடல் நலத்தில் கழிவு உறுப்பு உபாதை அஜீரணம் இடது பக்க பிரச்சனைகள் வரலாம் வாகனத்துல வேகம் அறவே கூடாது பைரவரை எப்போதும் கும்பிடுங்கள் நவ கிரகங்கள்ல சனி பகவானுடைய ஆரோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பைரவரை வணங்கி வர வாழ்க்கையில வளம் உண்டாகும் இன்னொரு பரிகாரம் நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வர வாழ்க்கையில செல்வம் செழிப்படையும் வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்